நாள் அன்னைக்கு நம்ம மரங்களை தூக்கி பிடிச்சா மட்டும்தான் நம்ம வந்து நம்ம இலக்கு அடைய முடியும். அந்த பர்பஸை நம்ம இதை கொண்டு ஒரு ஒரு விதையாக நம்ம இங்கே தூவிட்டோம்னா கண்டிப்பாக இதை சஸ்டைனாக கொண்டு போயிடலாம். இன்றைக்கி ஒரு ஆள் பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம இதில் நம்ம நடுறாரு. ஸோ இதை மாதிரி ஒவ்வொருத்தரும் பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம அந்த மரங்களை தூக்கி பிடிச்சோம்னா கண்டிப்பாக இது சக்ஸஸ் கண்டிப்பாக கொண்டு போயிடலாம்.
வாட்டரிங் பொறுத்தளவு வாட்டர் ஓகே.
வாட்டரிங் இருக்குது சார். இது வந்து ஸ்ப்ரிங்க்லர் ஃபுல்லாகவே இருக்குது. இது வழியாக வாட்டரிங் சோர்ஸ் இருக்குது.
ஓகே,
டேங்க் சப்போஸ் இது ஃபெயிலியர் நம்ம மோட்டர்லேருந்து வருது சார்.
இது இப்போ தான் செட் பண்ணியிருக்காங்க. க்ரீன் ஹவுஸ் இப்போ தான் செட் பண்ணி.
ஆமாம், இப்போ தான் சார் வருது. அது வாட்டரிங் சப்போஸ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு
ஸோ சப்போஸ் யாருக்காவது வேணும்னா அவர் எப்படி how does he reach, எப்படி ரீச் பண்ண முடியும்?
சார். ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் எல்லாமே இருக்கிறோம். சார் மூலியமாக ஓல்டேஜ் நம்ம இதில் வந்து வச்சுருக்காங்க இல்லை, ஸோ அது மூலியமாக கான்டாக்ட் பண்ணிக்கிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நகராட்சியில் லோக்கலில் வந்து அவங்களுடைய இரநூறு மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. அவங்க அந்த இரநூறு டேட்டா பேஸ்மே நாங்கள் கலெக்ட் பண்ணிட்டோம். அவங்க பிறந்த நாளைக்கு நம்மளே கூப்பிட்டு நட போகிறோம். அப்போ இரநூறு கன்று சாலிடாக அம்பையில் வளர்ந்துரும். வளர இடத்துல தான் நம்ம நட போகிறோம். ஸோ வளர இடத்துல நடக்கூடாது அப்படிங்கிற கான்செப்ட் வரும். இப்போ ஏன் இதை அஞ்சு அடிக்கு நம்ம ப்ரொவைட் பண்ண போகிறோம்னா வெளியெல்லாம் நம்மளால் நட முடியாது. ஸோ அந்த இடத்துல இதை கொண்டு போய் நல்லா உயரமாக வச்சுட்டோம்னா அது வேம்பு இந்த மாதிரி அரச மரம் ஆலமரத்தை நம்ம ப்ரொவைட் பண்ணால் அது வந்து காற்று
ஸோ அதை ட்ராக் பண்ண முடியுமா? இப்போ நீங்கள் வச்சுருக்கீங்க, அதுக்கு வாட்டரிங் பண்ணிக்கலாம்.
பண்ணிடலாம் சார். அதுக்கு தான் நம்ம அந்த மாதிரி முதல்ல வந்து நம்ம முக்கால்வாசி நம்ம நடுறது சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்கு எங்கெங்கே வந்து வளர்க்க முடியுமோ அதை தான் ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணி எடுக்க போகிறோம். மற்ற எல்லாத்தையுமே அஞ்சு அடி ஆறு அடிக்கு வளர்த்துட்டு அதுக்கப்புறம் ப்ளேஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடும் சார். ஏன்னா வேலியை
இந்த டைம் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸில் கூட நம்ம காண்டாக்ட் பண்ணி அவ மூலமாக
ஏ அதுதான் பெட்டராக இருக்கும். நீங்கள் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் வச்சுருக்கீங்க, அந்தந்த ஸ்கூலில் டேட் ஆஃப் பர்த் எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
ஆ கண்டிப்பாக சார். ஆ கண்டிப்பாக சார்
எல்லா பர்த்டேக்கும் அந்த ஸ்கூல் ஆர் காலேஜில் கண்டிப்பாக வேணும், அது நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பண்ணிடலாம் சார். கண்டிப்பாக சார். ஏற்கனவே ஏவிஆர்எம் ஸ்கூலில் வந்து மேடம் மூலியமாக நம்ம வந்து இரநூத்தம்பது கன்று ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். நம்ம அவங்க மூலியமாகவே நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
வணக்கம் madam.
அவங்க இரநூத்தம்பது கன்று காடு மாதிரி உள்ள வளர்த்து வச்சிருக்காங்க. நம்ம கொடுத்த மரங்கள் தான் ஃபுல்லாக வளர்ந்துட்டு இருக்கு.
Very good, very good, very good, very good.
So அதையும் நம்ம ப்ரொமோட் பண்ணிட்டு தான் சார்.
So எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அந்த பர்த்டேக்கு அவங்க கேட்குறீங்களா கரெக்டாக?
ஆமாம் சார்.
அவங்க தெரியுமா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு?
ஆ ஏற்கனவே அவங்களே கொண்டு வந்துருவாங்க பிளான்ட்டு. ஒவ்வொரு பிளே பிளேஸ் கொடுத்துருவோம், அவங்க வளர்ப்பாங்க.
Very good, very good.
அதுக்கப்புறம் அதனுடைய பொட்டானிக்கல் நேமும் காமன் நேமும் அவங்க இது பண்ணிக்குவாங்க. அவனோட நேமை போட்டு வளர்க்குறதுக்கு நாங்கள் என்கரேஜ் பண்ணுறோம்.
அது பெட்டராக இருக்கும். Along with botanical name and in Tamil and
கண்டிப்பாக
medicinal வேல்யூஸும் போட்டால்
மெடிசனல் வேல்யூவும் தனியாக ஒரு கார்டன் நாங்கள் வந்து அதுக்கு போட்டிருக்கோம்.
ஓகே சார், இந்த
மெடிசனல் பிளான்ட்ஸுங்கிறது தனியாக போட்டிருக்கோம்.
அவங்க கூட
அவங்க சைடு போயிருங்க.
நாங்கள் கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக ஏவிஆர்எம்ல செஞ்சுட்டு
கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வர்றதுக்கு அவங்க நேம் கூட அங்கே வேணால் ப்ளேஸ் பண்ணிடலாம்.
பிளேஸ் பண்ணிக்கலாம்.
ஆ கண்டிப்பாக சார் பண்ணிடுறோம் சார்.
நேம் நேம் சேக்
கண்டிப்பாக
அப்போ எந்த வருஷம்
மாதிரி
அதையும் ப்ரொவைட் பண்ணிடுறோம்.
வந்தாலும் அவனோட நேம் அதுலேயே இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில மரத்தை இது சேதப்படுத்தாமல் ரெகுலர்
வெரி குட், வெரி குட், நல்ல ஐடியா. இங்கே இருக்கிற எல்லா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸும் இன்வால்வ் பண்ணுங்க.
கண்டிப்பாக சார் பண்ணுறேன் sir.
Starting from Tiruvallur college to
சரி சார், ஓகே சார்.
நம்ம காலேஜ்லையும் பண்ணோம்.
கண்டிப்பாக
ஓகே, இல்லை எல்லா காலேஜும் மேலே இருந்த
ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாக சார்.
காணி சைட்லும் கொஞ்சம் பாருங்கள், அங்கேயே இருக்குது.
கண் ஷோர் சார், கண்டிப்பாக நீங்கள் சார் சார் சொல்லிட்டாங்க
ஓகே, அந்த
ஒன்று இருக்குது சார், எம்ஜிசின்னு ஒன்று இருக்குது சார்.
சார் எல்லாமே. கண்டிப்பாக பண்ணிடுவோம் சார். அதில் மாற்றம் கிடையாது.
அதை வந்து கொஞ்சம் என்கரேஜ் பண்ணால்.
மேக்ஸிமம் நம்ம அந்த பர்த்டேவை இனிஷியல் பண்ணி தான் அடிக்கிறோம். ஏன்னா அப்புறம் நம்ம ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த கொண்டு போயிட்டோம்னா கண்டிப்பாக ஷோராக நடக்கும். அது கொஞ்சம் டஃப் தான். இருந்தாலும் கொண்டு போக நம்மளோட மரங்கள் இப்போ தான் சார் செட் பண்ணியிருக்கிறோம்.
இது எப்போ சார் இப்போ தான் செட் பண்ணியிருக்கா இந்த க்ரீன் ஹவுஸு?
கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி தௌசண்ட் செலவாயிடுச்சு. இந்த இந்த மேலே இருக்கிற இந்த இது மட்டுமே வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் ஸ்டீல் ஃபுல்லாகவே டோர்ஸ் இதெல்லாம் சேர்த்து வந்து ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் ஆயிடுச்சு. இந்த மரங்கள் மட்டுமே வந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ஃபுல்லாக வாங்கியிருக்கோம். இப்போ நேற்று கூட பன்னெண்டு டைப் இருக்குது சார்.
என்னென்ன டைப் இருக்குது? இது வந்து இங்கே
இயல்வாகை, பூவரசம், பூவன், அரச மரம்.